உங்கள் வீட்டு குக்கரில் இனி இந்த ரிப்பேர் வரவே வராது, toothpaste இருந்தால். அது என்னென்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, உங்களோட காசை மிச்சம் பண்ணி தரக்கூடிய ஐடியாக்கள் கொண்டது. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் ப்ரெஷர் குக்கர் இருக்குங்க. இந்த குக்கரில் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ண பண்ண நிறைய விதமான பிரச்சனைகள் வரும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்க நம்ம வீட்டில் இருக்க பல் விளக்குற toothpaste இருந்தால் போதும். அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. நீங்கள் பயன்படுத்துகிற குக்கரில் டூத் பேஸ்ட்டை இது போல் யூஸ் பண்ணும்போது உங்கள் வீட்டு குக்கரில் இந்த ப்ராப்ளம்ங்கிறது இருக்காது, அதுவும் ஆயுசுக்கும் வராதுங்க. அந்தளவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாக்கள் தான் பார்க்க போகிறோம். குக்கரில் வரக்கூடிய பிரச்சனையிலேயே பெரிய பிரச்சனை கேஸ்கட் நமக்கு லூஸ் ஆகிடுங்க. இதனால குக்கரில் விசில் வராது, சாப்பாடு வேக வச்சோன்னா ஆவியெல்லாம் வெளியில் வரும், தண்ணியெல்லாம் லீக் ஆகி அரிசி பருப்பு ஒழுங்காக வேகாமல் இருக்கும். இதுக்கு காரணம் குக்கரோட கேஸ்கட் ரொம்ப வீக்காக இருக்குங்க. குக்கர் கேஸ்கட் வீக் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப நாளைக்கு நம்ம cooker repair ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த மூணு விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதில் முதல் விஷயம், குக்கரோட இந்த விசிலை எப்பயுமே குக்கர் மூடியில் மாட்டி வைக்கக்கூடாது. இதனால குக்கரோட அந்த கேஸ்கட் நமக்கு சீக்கிரமாக ரிப்பேர் ஆகிடும். இதனால கேஸ்கட் புதுசு வாங்குற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். எப்பயுமே குக்கரில் அரிசி பருப்பு போட்ட பிறகு குக்கரை நம்ம மூடி வைப்போம். மூடி வச்ச உடனே அந்த குக்கரோட வெயிட்டை போடக்கூடாது. ஏன்னு சொல்கிறேன், குக்கர் உள்ளே இருக்கிற அந்த அரிசி பருப்பு தண்ணியில் நல்லா தள தளன்னு கொதிக்குங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் ஈவனாக கொதிக்காது. ஈவனாக கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம அதுக்கு முன்னாடியே வெயிட்டு போடுறதுனால அந் எந்த இடத்துல அதிகமாக தண்ணி தள தளன்னு கொதிக்குதோ அந்த இடத்தின் வழியாக அதிகமான ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர் எல்லாமே உள்ளே இருக்கிற கேஸ்கட்டில் போய் அப்படியே பாதிக்கும். இதனால அதன் வழியாக உங்களுக்கு கேஸ்கட் லூஸ் ஆகி தண்ணி லீக் ஆகுறது, ஆவி வெளியில் வர்றதுன்னு பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்ததுன்னா கேஸ்கட் நமக்கு வேஸ்ட் ஆகிடும். இதனால கேஸ்கட் மாற்றுற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் குக்கர் நமக்கு வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பயுமே இந்த மாதிரி ஸ்டீம் வெளியில் ரிலீஸ் ஆன பிறகு குக்கரோட வெயிட்டை போட்டு விடணுங்க. இதனால குக்கர் உள்ள ஈவனான ப்ரெஷர் கிடைக்கும். இதனால கேஸ்கட் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் டேமேஜோ லூஸோ ஆகாதுங்க. குக்கர்லையும் நமக்கு சரியான டைமில் விசில் வரும். நம்ம குக்கரில் விசில் வரலை, தண்ணி லீக் ஆகுதுங்கிற பிரச்சனையும் இருக்காது. அடுத்தது, குக்கரை அடுப்பில் வச்ச பிறகு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது சைடில் இருக்க கேஸ்கட்டுக்கு அதிகமான நெருப்பு, அதிகமான ப்ரெஷர் போகுங்க. இதனாலையும் கேஸ்கட் நமக்கு சீக்கிரமாக வீக் ஆகி டேமேஜ் ஆகும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அடுப்பை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இதனால உள்ளே இருக்கிற பொருட்கள் சரிவர வெந்து வரும். குக்கரும் நமக்கு கரெக்டாக விசில் கொடுக்கும். அடுத்து மூணாவதாக சொல்ல போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. எப்பயுமே குக்கரை நீங்கள் அடுப்புலேருந்து இறக்குன பிறகு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தாங்க குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ண உடனே அதில் இருக்கிற கேஸ்கட்டை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க.
இது எதற்காகன்னு சொல்கிறேன். குக்கரை நம்ம என்னதான் அடுப்புலேருந்து இறக்குனாலும் அதோட சூடு ரொம்ப நேரத்து இருக்கும். அந்த சூடோட கேஸ்கட் இருக்கும்போதும் கேஸ்கட் டேமேஜ் ஆகி சீக்கிரமாக வீக் ஆகுங்க. இந்த மாதிரி குக்கர் மூடி கலட்டின உடனே அந்த கேஸ்கட் தனியாக எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஃப்ரீசரில் வைக்கணுங்கிற அவசியமும் இருக்காது. அதே போல் குக்கர் மூடி சூடாக இருக்கும்போதே மேலே இருக்கிற அந்த கஞ்சி தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. அது ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா வாஷ் பண்ணும்போது பாத்திரம் தேய்க்கும் போது சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி குக்கர்லேருந்து மூடி கலட்டின உடனே க்ளீன் பண்ணி கேஸ்கட் தனியாக எடுத்துட்டிங்கன்னா கேஸ்கட்டும் நல்லா உழைக்குங்க, மூடியும் நமக்கு எப்பயும் க்ளீனாக இருக்கும். அடுத்து டூத் பேஸ்ட்டை நம்ம குக்கரில் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்க்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ, இந்த ஐடியா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நம்ம வீட்டில் இருக்கிற toothpaste ஒன்று எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இந்த toothpaste காலி ஆகிடுச்சு. காலியான டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் இதோட உள் சைடில் நிறையாவே பேஸ்ட் இருக்குங்க. அதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது அதை ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த டூத் பேஸ்ட்டோட கவரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண பிறகு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய toothpaste இருக்குங்க. இந்த டூத் பேஸ்ட்டில் சும்மா ஒரு துளி எடுத்துக்கோங்க. இதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வீடுகளில் அடுப்பில் வைக்கிறதுனால குக்கரோட அடிபாகம் கருத்து போய் கறி பிடிச்சி இருக்குங்க. நம்ம அடிக்கடி பாத்திரம் தேய்ச்சாலும் ரொம்ப சில நேரம் இந்த மாதிரி குக்கரோட அடிப்பகுதியில் கறி பிடிச்சா போல் இருக்கும். அது மட்டும் இல்லை, குக்கரும் நமக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண பழசான போல் இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டூத் பேஸ்ட்டை குக்கரோட அடிப்பகுதியில் கறி பிடிச்ச பகுதியில் பூசிக்கோங்க. நான் ஒரே ஒரு துளி தாங்க பூசியிருக்கேன். இப்போ ஒரு சின்ன துண்டு எலுமிச்சை பழத்தோல் எடுத்துக்கோங்க. அதை பயன்படுத்தி இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. இதில் நான் எந்த வித லிக்விடோ ஸ்க்ரப்போ யூஸ் பண்ணலை. வெறும் அந்த எலுமிச்சை பழத்தோல் யூஸ் பண்ணி நல்லா அந்த பேஸ்ட்டை தேய்ச்சி எடுத்திருக்கேன். எலுமிச்சை பழத்தில் இருக்க அந்த சாறு, இந்த பேஸ்ட், இது ரெண்டும் சேரும்போது எவ்வளோ விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணும். நம்ம குக்கரும் எவ்வளோ பழசாக கறி பிடிச்சி பார்க்கவே அசிங்கமாக இருந்தாலும் அதையெல்லாம் க்ளீன் பண்ணி குக்கர் நல்லா புதுசு போல் ஆக்கி கொடுக்கும். குக்கரோட உள் சைடில் அந்த ஸ்க்ரூ பகுதியிலலாம் சில நேரம் அந்த பருப்பெல்லாம் ஒட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப கரை போல் இருக்குங்க. அதையெல்லாமே இந்த மெத்தடில் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நீங்கள் வெறுமனே லிக்விட் யூஸ் பண்ணும்போது அந்த அளவு எஃபெக்டிவாக இருக்காது. toothpaste பயன்படுத்தி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் குக்கர் எவ்வளோ வருஷம் ஆனாலும் புதுசு போல் மெயின்டைன் ஆகும். கட் பண்ண toothpaste கவர் மேலே கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். சும்மா ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ இந்த உள்ளே இருக்கிற பேஸ்ட் எல்லாத்தையும் இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வெறுமனே அந்த டூத் பேஸ்ட்டோட கவரை தனியாக எடுத்துருங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த toothpaste கவரையும் யூஸ் பண்ண போகிறோம். தண்ணியை நம்ம குக்கரில் எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த toothpaste கவரை எப்படி நம்ம குக்கரில் பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். வெட்டி எடுத்த இந்த toothpaste கவரில் ஒரு சின்ன துண்டை வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதிலிருந்து ஒரு சின்னதாக ஒரு இது போல் இருக்கிற துண்டை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த துண்டை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் சொல்லியிருக்க போல் செய்யுங்க, ரொம்ப சுலபமாக இருக்கும். இது இந்த துண்டில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெட்டி வச்சிருக்கிற அந்த toothpaste கவர் எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் நடுவு பகுதியில் சின்னதாக ஒரு கட் போட்டு எடுத்துக்கிறேன். கட் போட்டு இதை ஒரு ஓட்டை போல் போட்டு எடுத்துக்க போகிறேங்க.
இப்போ இந்த கட் பண்ண இந்த கவரோட ரெண்டு சைடு ஓரங்களையும் கட் பண்ணி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இந்த toothpaste கவரை வெட்டி எடுத்துக்க போகிறேன். இது எதுக்காகன்னு இப்போ பார்க்கலாங்க. பொதுவாக நம்ம எல்லார் வீட்லேயும் குக்கரை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது குக்கரில் வர மிகப்பெரிய பிரச்சனை இதுதாங்க. அது என்னென்னா குக்கரோட கைப்பிடி இது மாதிரி லூஸாக இருக்குங்க. இதுக்கு காரணம் தண்ணியில் போட போட இந்த நட்டு லூஸ் ஆகிட்டே இருக்கும். நட்டு லூஸ் ஆனால் குக்கரோட அந்த கைப்பிடி நமக்கு கலண்டு வருங்க. இது கலண்டு வந்துருச்சுன்னா, இல்லை இது லூஸாக இருந்ததுன்னா குக்கர் மூடி டைட்டாக க்ளோஸ் ஆகாது. அதனாலையும் நமக்கு குக்கரில் சரிவர விசில் வராது. கட் பண்ணி வச்சிருக்க toothpaste கவரை இந்த நட்டில் மாட்டி விட்டுருங்க. இப்போ குக்கரோட ஹேண்டில் குக்கர் மூடியில் செட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த நட்டு யூஸ் பண்ணி டைட் பண்ணிடலாம். இந்த நட்டில் முன்பகுதியில் toothpaste கவர் போட்டிருக்கிறதுனால இது நல்லா க்ரிப்பான ஒரு சப்போர்ட்டு கொடுக்குங்க. என்னதான் நம்ம தண்ணியில் எவ்வளோ முறை வாஷ் பண்ணாலும் இந்த கைப்பிடி லூஸ் ஆகாமல் இருக்க இந்த கவர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த கவர் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. இந்த மாதிரி குக்கர் கைப்பிடியில் toothpaste கவர் ஒன்று மாட்டி விடுங்க. அடிக்கடி இந்த குக்கரோட கைப்பிடி கலண்டு லூஸ் ஆகாதுங்க. இதை நம்ம அடிக்கடி டைட் வைக்கணுங்கிற வேலையும் இருக்காது. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த லிக்விடை ஒரு பெரிய பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு தேவையோ யூஸ் பண்ணலாம். இது பயன்படுத்தி நிறைய ஐடியாக்கள் இருக்குங்க. அது என்னென்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ குக்கர் மூடியில் இந்த வால்வு பகுதியோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி விரல் வச்சு அடைச்சிக்கோங்க. இப்போ குக்கர் மூடியோட அந்த மேல் பகுதியில் இருக்க வால்வு ஓட்டை வழியாக கொஞ்சமாக அந்த பேஸ்ட் லிக்விடை ஊற்றி விடுங்க. இப்போ ஒரு ஊக்கு வச்சு நல்லா இதை குத்தி விடுங்கங்க. உள்ளுக்குள்ளே அந்த அரிசி பருப்பு சின்ன சின்ன குட்டி குட்டி துகள்களாக மாட்டி இருந்ததுன்னா, அது ட்ரையாக இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எப்படி நம்ம உள் சைடு செஞ்சோமோ அதே மாதிரி வெளி சைடு இருக்க அந்த வால்வு ஓட்டையை அடைச்சிக்கோங்க. இப்போ உள் சைடு கொஞ்சமாக அந்த லிக்விட் ஊற்றிட்டு அதே போல் ஊக்கு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுங்க. இதில் இந்த வால்வு பகுதியில் அடைப்புகள் ஏதாவது இருந்தால் அதை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை, மூணு நாளைக்கு ஒரு முறை அடிக்கடி செய்கிறதுனால இந்த பகுதியில் அடைப்பு இருக்காதுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால குக்கரில் விசில் வராமல் இருக்கிறது, குக்கரில் நமக்கு தண்ணி லீக் ஆகிற பிரச்சனை இதெல்லாம் வராது. அதே போல் அடுத்து பார்க்க வேண்டியது குக்கரோட இந்த வால்வு பகுதி தான். இந்த வால்வு உங்களுக்கு ரப்பர் போல் இருக்கும். இதில் சின்னதாக ஓட்டை இருந்தாலும் குக்கர் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த இடங்கள்லாம் நம்ம அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கிடணும். எப்போல்லாம் நம்ம குக்கரை வாஷ் பண்ணுறோமோ இல்லை குக்கர் எப்போல்லாம் பயன்படுத்துகிறோமோ இந்த பகுதியில் ஏதாவது ஓட்டை இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை அஜாக்கிரதையாக விட்டுட்டோன்னா நம்ம உயிருக்கே ஆபத்தாயிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குக்கரோட இந்த வெயிட்டு தாங்க. இந்த வெயிட்டை நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் இதை ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கலட்டிட்டு க்ளீன் பண்ணுங்கள். இது கலட்டிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை பயன்படுத்தும் போது இதில் இருக்கிற கரைகள் எல்லாமே ரொம்ப சுலபமாக க்ளீன் ஆகிடும். குக்கருங்கிறதே சாப்பிட்ற பொருள் பயன்படுத்தக்கூடியது. அதனால குக்கரோட எல்லா சைடும் க்ளீனாக இருக்கணுங்க.
அப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் கடைசியாக சொல்ல போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. குக்கரோட கேஸ்கட் எப்பயுமே இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி பாருங்கள். அது நல்லா டைட்டாக க்ரிப்பாக மூடியோட ஒட்டி பிடிக்கணும். சப்போஸ் அது மூவ் ஆகுது அப்படின்னா கேஸ்கட் நமக்கு வீக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். கண்டிப்பாக இந்த மாதிரி கேஸ்கட் வீக் ஆகிடுச்சு, கேஸ்கட் ரொம்ப தொல தொலன்னு இருக்குது, நீங்கள் மடக்குனீங்கன்னா இது மாதிரி ஈஸியாக மடங்குதுன்னா இம்மீடியட்டாக வேறு கேஸ்கட் மாற்றிடுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இல்லைனா ஒரு எட்டு மாதத்துக்கு ஒரு முறை கேஸ்கட் மாற்றுறது அவசியம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.